பூமிக்கு சென்டர் பாயிண்ட் ஒரு பகுதி தான் வந்து பார்த்திங்கன்னா நிலப்பரப்பு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60%, 69% வந்து தண்ணி தான் இருக்குது, நிலப்பரப்பு குறைவு தான் இல்லைங்களா? அந்த இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நாடு கண்டம் கண்டங்கள்லாம் பிரிந்து இருக்கிறது. நீங்கள் வந்து உலக மேப்லலாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், கண்டமாக பிரிந்து இருக்கும். இந்தியா மேப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே ஜிக்ஜாக் போட்டிருக்கும், எல்லாம் உடஞ்ச மாதிரி எல்லாம் கண்டம் பிரிந்திருக்கும். காரணம், நோவா காலத்துக்கு முந்தி உலகம் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க, நிலப்பரப்பு ஒரே இடத்துல தான் இருந்தது, நிலப்பரப்பை சுற்றிலும் தண்ணி இருந்தது, நிலப்பரப்பு உடையில. நோவா காலத்துக்கு பிற்பாடு தான் அந்த பூமியின் மதில்கள்லாம் உடைக்கப்பட்ட பிற்பாடு கீழே இருந்த தண்ணி வரும்போது எல்லாம் பூமி என்ன செய்தது, நிலப்பரப்புலாம் உடைய ஆரம்பித்தது. எனவே இன்றைக்கி நம்ம உலக மேப்பில் பார்க்குற மாதிரி நாடு அங்கங்கே தீவுகளெல்லாம் அப்போல்லாம் கிடையாது. இப்படி பூமி இருந்தது, பூமியுடைய சென்டர் பாயிண்டில் நிலப்பரப்பு இருந்தது. இந்த பச்சை கலரில் பார்த்துட்டு நிலப்பரப்பு இருந்தது. நிலப்பரப்பு மத்தியில் ஏதேன் என்றதான ஒரு இடம் இருந்தது, அது பேர் வந்து ஏதேன். ஏதேனுக்கு உள்ளார ஒரு சிட்டி இருக்குது, அதுதான் தோட்டம். புரியுதுங்களா பேசுறது நானு?